பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, இங்கு குத்து சம்பா வெந்த சோறு நாங்கள் கேட்கல. இங்கு குத்து சம்பா வெந்த சோறு நாங்கள் கேட்கல. நாங்கள் கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனால் கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்கள் கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனால் கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஏ ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே, ஏ ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே, இங்கு ஆக்கி வச்ச பிரியாணி நாங்கள் கேட்கல. இங்கே ஆக்கி வச்ச பிரியாணி நாங்கள் கேட்கல. நாங்கள் கேட்டதெல்லாம் குடிக்க தண்ணி, ஆனால் கிடைச்சதெல்லாம் பட்ட தண்ணி. நாங்கள் கேட்டதெல்லாம் குடிக்க தண்ணி, ஆனால் கிடைச்சதெல்லாம் பட்ட தண்ணி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, இங்கு குத்து சம்பா வெந்த சோறு நாங்கள் கேட்கல. ஏ மோறு சோறு பொங்க சோறு பொரியலோடவே, ஏ மோறு சோறு பொங்க சோறு பொரியலோடவே, இங்கே சுண்ட வச்ச மீன் குழம்பும் நாங்கள் கேட்கல. இங்கே சுண்ட வச்ச மீன் குழம்பும் நாங்கள் கேட்கல. நாங்கள் கேட்டதெல்லாம் பழைய கஞ்சி, ஆனால் கிடைச்சதெல்லாம் கம்மங்கஞ்சி. நாங்கள் கேட்டதெல்லாம் பழைய கஞ்சி, ஆனால் கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, இங்கு குத்து சம்பா வெந்த சோறு நாங்கள் கேட்கல. நாங்கள் கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனால் கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாலு மாடி வீடு கட்டி.